Vetrimaaranுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட் பலருக்குமே வந்து ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருந்தது. என்னன்னா, அவர் வந்து ஏற்கனவே வந்து கிராஸ் ரூட் தயாரிப்பு நிறுவனத்தை நடத்தி வருகிறார். இனிமேல் நான் வந்து படங்களை வந்து தயாரிக்க போவது கிடையாது அப்படின்னு சொல்லி அறிவித்திருக்கிறார். என்னன்னா வந்து அவருடைய தயாரிப்பில் உருவான 2 படங்கள் சிக்கலுக்கு உள்ளாகி இருக்கின்றன. ஒன்று பேட் கேர்ள் அப்படிங்கிற ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் வந்தப்பயே கடுமையான எதிர்ப்புகள்லாம் வந்தது. ஏன்னா வந்து அதில் வந்து ஒரு பார்ப்பன பெண் அவங்க வந்து ஒரு பாலியல் ரீதியிலான விருப்பங்களை தெரிவிக்கிற மாதிரியான ஒரு ட்ரெய்லர். உடனே வந்து எங்கேருந்து பிரச்சனை வந்துச்சு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். உடனே வந்து இப்படி வந்து நம்மாத்து பொண்ணு இப்படி இல்லாமல் சித்தரிக்கிறாங்க அப்படின்னு வரவுமே வந்து அது அந்த ட்ரெய்லரே ஒரு மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளாகி அதுக்கப்புறமே வந்து நீதிமன்றம் வரைக்கும் போய் நீதிபதி நான் பார்க்குற அந்த படத்தை உட்காந்து பார்த்து சென்சார் வந்து இதுக்கு வந்து தடை விதித்திருக்கிறது. சில காட்சிகள் நீக்க சொல்லியிருக்கு, காட்சிகள்லாம் நீக்க வேணாம், பட் வேற மாதிரி ரீஷூட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இயக்குனர் கோபி நயினார் இயக்கத்தில் மனுஷின்னு ஒரு திரைப்படம் வரவிருக்கிறது. ஆண்ட்ரியா இவங்கெல்லாம் நடிச்ச பாலாஜி நடித்த படம். உண்மையில அந்த ட்ரெய்லருமே வந்து ஒரு நல்ல ஒரு பொலிட்டிக்கலான ட்ரெய்லராக இருந்தது. பல மிக முக்கியமான அரசியல் கேள்விகளை முன்வைத்த ஒரு ட்ரெய்லர். அந்த கேள்வி வந்து கேள்வியுடைய வெப்பம் தாங்க முடியாமல் அந்த படத்துக்குமே எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்து அதுலேருந்தும் வந்து பெரிய அளவில் மீள முடியாத ஒரு சூழ்நிலை தான் Vetrimaaran இந்த தயாரிப்பு நிறுவனத்தில் நான் தயாரிக்கக்கூடிய இந்த படங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளால் மற்றவர்களுக்குமே அந்த பிரச்சனை வந்து சேர்கிறது. நான் இயக்கக்கூடிய படங்களுடைய தயாரிப்புகளுக்குமே அந்த பிரச்சனை வந்து சேர்கிறது. அதனால் தயாரிப்பு நிறுவனத்தை நான் மூடப்போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அறிவித்திருக்கிறார்.